புளியரை விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு. புளியரை விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு. புளியரை விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு. புளியரை விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு. திருமாவளவன் பாண்டி சித்தருக்கு. புளியரை விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு. புளியரை விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு. சபரிகிரி வாசனுக்கு. புளியரை விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு. அன்னை காளிமகா தேவிக்கு. அன்னை காளிமகா தேவிக்கு. அன்னை காளிமகா தேவிக்கு. புளியரை விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு. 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 புளியரை விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு.
உலகத்தையே ஆண்டாளும் பிரபஞ்ச சக்தி மகா சக்திக்கும் எல்லாம் வல்ல கடவுள் என்னும் பேர் அருளுக்கும் கதாபாத்திரமாக விளங்கி அந்த ஆண்டவன் என்னும் மகாபெரும் சக்தியினுடைய கருணையினால் உங்கள் எல்லாருடைய அன்பான எண்ணங்களும் உங்களுடைய பிறவி பயன்களும் உங்களுடைய கர்மாக்களும் தீர்ந்து நீங்கள் அனைவரும் சுத்த செல்வ மக்களாக இந்த பூவுலகில் பிறந்த கடமையை புனிதமாக நிறைவேற்றி உங்களுடைய தூய உள்ளங்கள் என்றும் நிம்மதி பெற வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வல்ல ஆண்டவனை நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நாம் எல்லாருமே திருக்குறள், நளவெண்பா, சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, கம்பராமாயணம், மகாபாரதம், நீதி நூல்கள், ஔவையின் குறள், நீதிநெறி விளக்கம், நன்னெறி விளக்கம் போன்ற எத்தனையோ நூல்களில் ஒவ்வொரு சின்ன சின்ன வார்த்தைகளையாவது நாம் படிக்கும் பொழுது ஒரு சின்ன சின்ன பகுதிகளாக கொடுத்து நம்மளை இந்த உலகம் ஒரு காலத்தில் கற்பித்தது. அன்றைய காலம் மனிதன் நீதிமானாக வாழ வேண்டும், அவன் உள்ளத்தில் மனசாட்சி இருக்க வேண்டும், மனிதன் மனிதனாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே வளர்க்கப்பட்டதுதான் கல்வி. ஆகையினால் அன்று பழைய சரித்திரங்களையும் நீதிகளையும் புகட்டி மனிதன் நன்னெறியோடு வாழ வேண்டும் என்பதற்காக பல்வேறு உண்மைகளை, உள்ள தூய்மைகளை நமக்கு எடுத்து காட்டியது கல்வி. ஆனால் இன்றைய கல்வி சம்பாத்தியம் பண்ணுவதற்கு எப்படிப்பட்டது, வாழ்வதற்கு வழி என்ன, பொருளாதாரத்தை தேடும் முறைகளில் எத்தனை இருக்கிறது என்பதை பற்றி விளக்கப்படுவதுதான் இன்றைய கல்விச்சாரம். அது கல்வியை உருவாக்கியவர்களுடைய குற்றமல்ல. இன்றைய கலியுகத்திலே மனிதன் வாழ்வதற்கு வழி அதை தவிர வேற ஒன்றும் இல்லை. ஆகையினால் அந்த கல்வியின் மூலமாகத்தான் உலகம் வாழ வேண்டியிருக்கிறது.
ஆகையால் இன்றைய படிப்பு எல்லாமே நமக்கு உலகத்தில் பொருளாதாரத்தை தேடுகின்ற அர்த்தத்தில் தான் இன்றைய கல்விகளெல்லாம் இருக்கிறது. அத்தனை பொருளாதார வேட்கையின் தவிப்பிலே இந்த சமுதாயம் வாழ்ந்து கொண்டு இருந்தாலும் உள்ளத்துக்கு என்று ஒரு தூய்மை வேண்டும் என்பதற்காக இன்று வரை அழியாத திருமுறையாக, திருமறை அல்ல திருமுறையாக திருக்குறள் விளங்கி கொண்டிருக்கிறது. ஏனென்றால் மறை என்றால் வேதம். திருக்குறளில் வேதத்தை பற்றி அவர் எதுவும் போதித்ததாக, சுத்த திருக்குறளில் வேதத்தை பற்றி போதித்ததாக எந்த ஒரு சான்றுகளும் கிடையாது. ஜாதி மதம் அவைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு அற்புதமான புனித நீதியை உணர்த்தியது திருக்குறள். அதனால் அதை உலக திருமுறை என்று சொன்னார்கள். சில பேர்கள் அதை திருமறை என்று விளக்கி கொண்டிருக்கிறார்கள். எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, அதில் சொல்லுகின்ற கருத்தும் உண்மையும் மட்டும் நம் உள்ளத்தை தொட்டு நம்மளை நீதியோடு வாழ்வதற்கு காரணமாக இருந்தால் அதை வாழ்வின் படியென்றே நாம் ஏற்போமாக. அதுதானே உண்மை. வள்ளலார் அவர்கள் படித்துக் கொண்டிருக்கும் பொழுது திருக்குறளில் ராமலிங்கா ஒரு திருக்குறள் சொல்லுன்னு கேட்டால் அவருக்கு எத்தனையோ திருக்குறள் படித்திருந்தாலும் அவருடைய மனதில் பதிந்திருந்தது ஒரே ஒரு குறள் தான். அது என்ன என்று சொன்னார் அப்படின்றால், நல்லார் எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி. அவர் சொன்ன ஒரு அற்புதமான திருக்குறள் தான். அவர் மனதில் பதிந்தது அந்த குறள் தான். ரொம்ப அழகானவர். நல்லார் எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி. நல்ல ஆறுனா என்ன ஆறு? சுத்தமான தண்ணி ஓடுற ஆறா? கிடையாது. ஆறு என்றால் நெறி, வழி, வாழுகின்ற முறை என்பது பொருள். அதை அவர் சொன்னார். நல்ல வழிமுறை, நல்ல கடமை, நல்ல கண்ணியம், நல்ல நடைமுறை விளக்கம் என்பது யாதென்றால் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி. எவ்வுயிரையும் நீ கொல்லாமல் காப்பதுதான் இந்த உலகத்திலே உயர்ந்த நெறி என்று திருக்குறளை சொன்னார். அந்த திருக்குறள் ராமலிங்கருடைய ஆத்மாவில அடிமனசுல பதிவாகிடுது. யாரு போய் எப்பொழுது கேட்டாலும் அவர் சொல்வார், உனக்கு பிடித்த திருக்குறள் ஒன்று சொல்லு அப்படின்னு சொல்லுவார். நல்லார் எனப்படுவது யாதனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி அப்படின்னு சொல்லுவார். என்ன ராமலிங்கா, 1333 திருக்குறள் இருக்கு, இந்த ஒரு விஷயத்தையே சொல்ல எனக்கு பிடித்தது அதுதான் ஐயா, அதை மட்டும் தான் ஐயா நான் சொல்லுதேன் அப்படின்னு அந்த ஒரு குறளை மட்டுமே அவர் கூறி வந்தார். அதற்கு என்ன காரணம்? அவர் உள்ளம் அதை ஏற்றுக்கொண்டது. அதான் விஷயம். அதுதான் மனோ தத்துவம். இப்போ நம்ம ஒரு இந்த உலகத்தில் எல்லா மனிதனையும் பாருங்கள், ஒவ்வொருத்தண்டையும் ஒரு பாட்டு பாடுறா அப்படின்னு சொன்னால் போதும், டக்குன்னு அவன் மனதில் பயந்துருக்க ஒரு பாட்டை சொல்லுவான், பாட்டை போடுவான்.
அவன் மனதுல நினைவில் இருக்கக்கூடிய ஒரு பாடலை சொல்லுவான். அந்த பாடலை நீங்க ஆராய்ச்சி படுத்தி பார்த்தீங்கன்னா அந்த பாட்டில் இருக்கக்கூடிய கருத்தும் அந்த பாட்டில் இருக்கக்கூடிய நடைமுறையும் அவன் உள்ளத்துக்கு பிடித்ததா இருக்கும். அந்த உள்ளத்துக்கு பிடிச்சிருக்குனாலே அர்த்தம் என்ன? அவனுடைய நடைமுறை அதுல ஏதோ ஒன்று சரிக்கு இருக்கும்னு அர்த்தம். இதுதான் மனோதத்துவம். ஒன்றை பிடிப்பதை வைத்து, ஒன்றை சொல்வதை வைத்து அவனுடைய மனம், அந்த மனதை வைத்து அவன் நடைமுறை, அவன் நடைமுறையை வைத்து அவன் ஒழுக்கம். புரியுதா உங்களுக்கு? அப்ப அவனுக்கு பிடிச்ச ஒரு பாட்டை வச்சு அவனுடைய மனதை புரிந்து கொள்ளலாம், அவன் அறிவை புரிந்து கொள்ளலாம், அவனுடைய நடைமுறையையும் புரிந்து கொள்ளலாம். பாட்டு மட்டும்தான் நினைக்காதீங்க, பாட்டு மட்டும்னு நினைக்கக்கூடாது. அவனுடைய வார்த்தையும் அப்படித்தான். மனிதன் பேசுகிற வார்த்தையை வச்சு அவனுடைய கண்ட ஒழுக்கத்தை கண்டுக்கலாம். அவன் ஒழுக்கம் இப்படிப்பட்டதுதான், அவன் இப்படிதான் வாழ்ந்திருக்கான், அவன் இவ்வளவுதான் பக்குவம் அடைஞ்சிருக்கான் அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம தெரிந்து கொள்ள முடியும். அப்போ அவன் வாய்மொழியே என்னது? அவனுடைய உள் ஒளியை காட்டும் வித்தை ஆகும். அவனுடைய வார்த்தையில இருந்தே அவன் உள்ளத்தை கண்டுக்கிடலாம். இதுதான் நம்முடைய மனோதத்துவம். இதான் மனோதத்துவம். வார்த்தையின் மூலமா உள்ளத்தை அறிதல், உள்ளத்தின் தன்மையை ஆராய்ந்து ஆராய்ந்து உணர்ந்து பார்த்தா இவன் நடைமுறையில இப்படி ஒன்று இருக்கும், அப்படி இருந்தால் இது சமுதாயத்துக்கு சரி, இது தவறு, அப்ப இவன் சரியா நடந்து கொள்ளணும்னு அறிவுடையவன் புரிஞ்சுக்கிடுவான். இவ்வளவு விளக்கம் அந்த ஒரு குறளுக்குள்ள அவர் வச்சிருக்கிறாரு. அதுக்கு அடுத்து ஒரு குறள் ஒரு அறிஞர்கிட்ட கேட்டாங்க. அவர் படிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது, உங்களுக்கு பிடித்த ஒரு திருக்குறளை சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த திருக்குறளுக்கு அவர் ஒரு அருமையான ஒரு குறள் சொன்னாரு. உள்ளத்தால் உள்ளலும் தீதே, பிறர் பொருளை கள்ளத்தால் கள்வேம் எனல். ஒரு பொருளை களவாடத்தான் செய்யணும்னு மட்டும் நீ நினைக்காத, களவாடினால்தான் களவு என்று நீ புரிந்து கொள்ளாத. இன்னொருத்தருடைய பொருள் தனக்கு வேணும்னு நீ நினைச்சிட்டாலே அது ஒரு பெரிய களவு தான். உன் உள்ள அதை களவாண்டுருச்சு, ஆனா உடல் என்னைக்குனாலும் அதை களவாங்கிறதுக்கு தயாராக ஆகிவிடும். ஆகினால் உன் உள்ளத்தை நீ தூய்மை செய்து கொள் அப்படிங்கிறதுக்கு அந்த குறளை சொன்னார். உள்ளத்தால் உள்ளதும் தீதே, நினைப்பது கூட தீது. நீ கள்ளத்தால் கல்வி களவாடுறது தான் களவுன்னு நினைக்காதடா, உன் உள்ளத்தால நினைச்சாலே அது களவு தான்னாரு. இந்த உள்ளத்துக்கு அவ்வளவு பெரிய தத்துவத்தை வள்ளுவர் வைத்திருக்கிறார். இந்த வள்ளுவருடைய திருக்குறள்ல வள்ளுவருக்கு அப்பா அம்மா யாருன்னே தெரியாது. நீங்க 12ஆம் நூற்றாண்டுக்கு முன்னால பார்த்தீங்கன்னா அவருக்கு அப்பா அம்மா யாருன்னு தெரியாது. ஜாதி குலம் பிறப்பறியா மாபெரும் ஞானி என்று திருவள்ளுவரை நம்ம உலகம் இலக்கியத்தில் நமக்கு காட்டியிருக்கு.
அப்படி காட்டுகிற பொழுது அவருக்கு அப்பா யாரு அம்மா யாருன்னே தெரியாது. அவருக்கு பின்னால வந்தவர்கள் வள்ளுவர் குலம் என்று ஒரு சில வார்த்தைகளை அவர்கள் சொல்லுகிறார்கள் என்றால் வள்ளுவரை போல் ஏதோ வாக்குவன்மையை பெற்று அவருடைய திருநாமத்தை அவர்கள் தன் குலமாக மாற்றிக்கொண்டார்கள் என்பதுதான் பொருளை தவிர வள்ளுவருக்கு குலமும் இல்லை, கோத்திரமும் இல்லை, அவர் வம்சத்தில் வாசுகி அம்மாளுக்கும் அவருக்கும் பிள்ளைகள் பிறக்கவும் இல்லை, பிறந்ததாக இலக்கியத்தில் ஒரு சான்றும் இல்லை. இதுதான் உண்மை. இப்படி ஒவ்வொரு குறள்களையும் சொல்லி வருகின்ற பொழுது இதெல்லாம் இருப்பது என்ன அப்படின்னு நம்ம உணர்ந்து பார்த்தோம்னு சொன்னா எல்லாத்துக்கும் அடிப்படை அவர் என்ன சொன்னாரு? முதல்ல நல்லார் எனப்படுவதன் யாதெனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி. உள்ள எந்த உயிரையும் வதைக்கணும்னு நினைக்க கூடாது. அங்கேயும் மனசுக்கு தான் கட்டளையிட்டார், மனசுக்கு தான் கட்டளையிட்டார். உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறர் பொருளை கள்ளத்தால் கள்வே மினல். நீ களவாடுனா தான் களவு நினைக்காத, இதை நம்ம அபகரித்துக் கொள்ளலாமே என்று நீ நினைத்து விட்டாலே அது ஒரு களவு தான். ஆகையினால் அந்த நிலைமைக்கு உன் உள்ளத்தை கொண்டு போகாதையா, உன் உள்ளத்தை தூய்மைப்படுத்து அப்படின்னு அருமையாக சொன்னார். அப்ப அங்கேயும் என்ன சொன்னாரு? இந்த உள்ளத்துக்கு தான் சொன்னார். ஆழ்ந்த அறிவாளி முதல் சிறந்த ஞானிகள் வரை கட்டளையிட்டது அனைத்தும் இந்த மனசுக்கு தான் கட்டளையிட்டாங்க, இந்த உடம்புக்கு அவங்க கட்டளையிடலை. அதனால்தான் மனதை ஆழ் மனதில் ஆத்மாவின் பலம் இருக்கு, நல்மனதில் அறிவின் தன்மை இருக்கு, புறமனதிலே உணர்ச்சியின் வெகுமானம் இருக்கு. இப்படிப்பட்ட நிலைகள்லாம் மனிதனுக்குள்ளே இருந்துகிட்டு இருக்கு. அழுகணி சித்தர் அழகா ஒரு அற்புதமான விஷயத்தை சொல்லுவாரு. பட்டணத்தை ஆளுகின்ற பஞ்சவர்கள் ராசாக்கள், பட்டணத்தை ஆளுகின்ற பஞ்சவர்கள் ராசாக்கள், 5 ராஜா ஒரு பட்டணத்தை ஆளுதான். விட்டு விட மாட்டாமல் வீரியங்கள் தான் பேசி, இந்த பட்டணத்தை அந்த 5 ராஜாக்களும் விட்டு விட மாட்டாம போராடிக்கிட்டு இருக்கானா. பட்டணமும் பறிபோய் பஞ்சவர்கள் மாண்டதென. ஒரு நாள் அந்த பட்டணமும் பறிபோயிரும், இந்த பஞ்சவர்களும் மாண்டு விடுவார்கள் அப்படின்னு சொன்னார். அந்த பட்டணம் எங்கே இருக்கு, எங்கே இருக்கு, எங்கே இருக்குன்னு 5 ராஜா ஒரு பட்டணத்தை ஆடுதாண்டா, அந்த மகாராஜாவுடைய பீடத்தை பார்க்கணும், அந்த ராஜாங்கத்தை தேடணும்னு சொல்லி தேடனான் ஒருத்தன். கடைசியில அதான் சொன்னான், பட்டணத்தை ஆளுகின்ற பஞ்சவர் ராஜாக்களை பார்க்க வேண்டும் என்று நினைத்து வெட்ட வெளியே வெகுமானம் என்று வெகு கோடியாய் நாடிக்கண்டேன். வெட்ட வெளியை தேடினேன், கிடைக்கல. பட்டு பட்டு தேறினேன், பட்டு பட்டு தேறினேன், படோபகரத்தால் அறிந்ததில்லை, விட்டுவிட மாட்டாமல் வீழ்ந்து கிடந்தேன். அப்பொழுது அறிந்தேன் இந்த பட்டணத்தை உடல் என்று. நான் இந்த உடம்பு தான் ஒரு பட்டணம். அப்போ இந்த ராஜாக்கள் 5 பேர் ஆளுதானே, அவன் யாரு? மெய், வாய், கண், மூக்கு, செவி, இந்த 5 பஞ்சபூதமும் தான் இந்த உடலை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? ஆனா கண்ணு லேசா வலிச்சோன்னு அம்மா மூச்சு போக மாட்டேங்குது, ஜலதோஷம் முடிக்கிறது, மூக்கு பாப்பா பாப்பான்னு இழுக்கு, அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட். வாய் பேச முடியல, தொண்டையெல்லாம் அடக்கி அப்பா, காது கேட்கல, அது மேல ஒரு பற்று. காது இந்த உடம்போட சேர்ந்து வாழணும்னு துடிக்கி, எவன்டா என்ன பேசுதாம்னு ஒட்டு கேட்கறதுக்கு நினைக்கி, எந்த வார்த்தைடா வரும்னு சொல்லி கோடு சொல்றதுக்கு வாய் கொட கொடன்னு வருது. எங்கடா என்னென்ன வாசம் எடுக்குங்கிறத மூக்கு தேடுது. உலகத்துல சும்மா இருக்க மாதிரி இருந்தாலும் இருக்கிற ரகசியத்தெல்லாம் கண்ணு கேமரா பிடிச்சு வச்சுக்கிடுது. உண்மையா இல்லையா? ஊட்டிக்கு போனேன் அப்படின்னு சொல்லி பார்த்தா புளியரையிலிருந்து ஊட்டியில பார்த்தது பூரா தெரியும். Visual program. அவ்வளவு பெரிய வாழ்க்கையினுடைய பற்று இந்த கண்களுக்கு இருக்கா இல்லையா? உடனே இந்த உடம்பு ஊட்டியில் அனுபவிச்ச குளிர அப்படி சந்தோஷமா நினைக்கி நல்லா உணர்ந்து பாருங்க. இந்த 5 ராஜாக்களும் இந்த உடலோடு இந்த பூலோகத்தில் வாழ்வதற்காக துடியா துடிக்காங்க. இதான உண்மை. இந்த உடம்பு என்னைக்கே ஒரு நாள் போக போகுது. அதான் சொன்னான், பட்டணமும் பறி போய் இந்த உடம்பும் பறி போய் இந்த படை மன்னர்களும் மாண்டு விடுவார்கள் அப்பா. யாரு? இந்த பஞ்சவ ராஜாக்கள் இருக்காங்களே, இந்த படை மன்னர்களும் மாண்டு விடுவார்கள். அன்று நீ விட்டு விட்டு அறிந்து விட்டாய் என்று விண்வெளியிலே திரிந்து விடுவாயின்னா. அன்னைக்கு ஆகாயத்துல போய் யாரா நிற்போம்? ஆத்மாவா போய் நிற்போம். இவ்வளவுதான் இந்த உலகமே. இந்த ஆன்மாவை கண்டறிவதற்கு இந்த உடல் சாகாமல் இருக்கும் பொழுது கண்டுபிடிப்பது எப்படி? இதை தேடினான் ஞானி, தேடாமல் செத்தான் அஞ்ஞானி. அவன் மறுபிறவி எடுத்து தேட நினைக்கிறான். ஆனா அவன் தேட பிறந்ததாக இல்லாம பொருளை தேடுகிறான், அருளை தேடவில்லை. இதானே உண்மை. அவன் பொருளை தேடுதான், பசி எடுக்கு சாப்பிடணும். அப்ப அதுக்கு என்ன செய்யறது? ஞானத்தை பேசினா பசி தீருமாயா? அது பொய்யா, சும்மா கிடையா. 2 தோசையை கொண்டா முதல்ல.
அப்ப ஞான பசி உடையவனா இருந்தாலும் வயிற்று பசியை தீர்க்க முடியல. அதுதான் அந்த பசிக்கு அன்னமிடு, அன்னதானத்தை செய், உன் மனசு நல்லா ஆகட்டும். அத்தனை பேர் பசி தீரும் பொழுது நீ அதுல நிம்மதி அடையும் பொழுது உன் ஆத்மாவுக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும். ஆகையினால் பசிக்கு அன்னமிடு. பசித்தோர் முகம்பார், பாரில் நல்லறமும் நட்பும் நன்றென்று இரு என்று பட்டினத்தார் கூறினார். பசித்தோர் முகம்பார், நல்லறமும் நட்பும் நன்றென்றிரு, நடு நீங்காமலே நமக்கு இட்டபடி என்றென்றிரு, ஒன்றென்றிரு தெய்வம் உண்டென்றிரு. பசித்தோர் முகத்தை பார். இந்த உலகத்துல நல்லறத்தையும் நட்பையும் உருவாக்குவதற்கு உன் உள்ளத்தை நீ பக்குவப்படுத்து, உன் மனசை நீ தூய்மைப்படுத்து என்று மனதுக்கு கட்டளையிட்டார்கள். மனிதன் வாழறதுக்கு துடிக்கான். அவன் வாழறதுக்கு துடிக்கும் பொழுது இன்னொருத்த கோடீஸ்வரனா இருக்கான்னு நினைச்சு இவனுக்கு பொறாம தாங்க முடியாம அவனை மாதிரி வாழ்வதற்கு வழியை தேடாம அவனை வீழ்த்திட்டா நமக்கு ஈக்குவல் ஆயிடுவானே அப்படி அவன் நினைக்கிறான். அப்ப அவன் உள்ளம் தூய்மைப்படலை, அவன் உள்ளம் தூய்மைப்படலை. வள்ளலார் சொன்னார் பாருங்க, நான் வந்து ஞானத்தை போதிக்கிறதுக்கு உட்கார்ந்தேன், ஆனா என்கிட்ட வாரவும் போறாவும் திருவோடி ஏந்தி வர்றது மாதிரி, ஐயா ஒரு லாட்டரி சீட்டு கூடிய, லாட்டரி சீட்டில் 1 கோடி ரூபா பணம் கொடு, பணம் கொடு, பணம் கொடு, அதை கொடு, இதை கொடு, இப்படி கேட்கறதுக்கு வந்தாங்களே தவிர ஞானத்தை கொடுன்னு கேட்கறதுக்கு யாருமே வரலப்பா. ஞானத்தை கொடுன்னு கேட்கறதுக்கு யாருமே வரல. ஆகையினால் கடை விரித்தேன், கை கொள்வார் யாரும் இல்லை. அதுக்காக நீங்க பணம் கொடுன்னு சொல்றவன குற்றவாளி நினைக்காதீங்க. யாருக்கு பணம் தேவையில்லை இந்த உலகத்துல? இந்த இடத்த நீங்க வந்து மெய்யாடலா பார்க்கணும். சன்னியாசிக்கு கூட பசித்தா பணம் வேணும், உண்மையா இல்லையா? நான் சன்னியாசி, எனக்கு சாப்பாடு போடுங்கன்னா ஒரு நாள் கிடைக்கும், 2 நாள் கிடைக்கும், காலம் பூரா கிடைக்குமா? இல்லை அது நியாயமான வாழ்க்கையாகுமா? ஆகாது. அப்போ அவன் என்ன பணம், நாளைய பணம் வேணுங்கிறதுக்கு இன்னைக்கு வந்து பணத்தை தேடுதான். அதுக்கு வந்து ஒரு செயல் பிச்சை இடுதல் தேடுறான். இந்த மாதிரி விஷயத்தை அவன் செய்யறான். அதுக்கு என்ன காரணம்? அவனை குற்றம்னு நினைக்கக்கூடாது. இந்த உடம்பு இந்த உலகத்துல வாழ வேண்டி இருக்கு, அதுக்கு இந்த உடம்பை காப்பாற்ற வேண்டி இருக்கு, அதுக்கு பணம் வேணும். பணம் இருந்தா தான் சாப்பாடு கிடைக்கும். ஒண்ணுமே வேண்டாம்னு இருந்தா இந்த சமுதாயத்துல அவனுக்கு இடம் கிடையாது. அவன் காட்டுக்குள்ள போய் இருக்கணும். காட்டுக்குள்ள போய் அவன் இருந்தான்னா அங்கேயும் போய் பசிக்கு ஒரு பக்குவம் தேடுறது வர இலையும் கொலையும் தின்னு ஏதாவது ஒரு முடிவு எடுத்து பக்குவப்பட்டு அவன் இருந்தா தான் உண்டுன்னு, நான் பாதியிலே போனாலும் சரி வந்தாலும் சரி போனா தான் உண்டு. இதுதான் அந்த உலகத்தினுடைய நியதி. அப்போ மனிதன் வாழதுக்கு துடிக்கான். வாழதுக்கு துடிக்கிறதுக்கு காரணம் அவனுடைய மனசு.
ஆனா இந்த மனசு இந்த உலகத்தை வாழ்வதற்காக என்ன ஆசை, எத்தனை விதவிதமான சிந்தனை, எத்தனை விதவிதமான போட்டி, பொறாமை, வஞ்சகம், சூது வாது எல்லாம் இருக்கு. இது அத்தனையும் களையக்கூடிய நாள் என்னாலோ? என்னைக்கு களைய முடியும்? அவ்வளவு சீக்கிரம் இந்த உலகத்துல களைய முடியுமா? பெர்னாட் ஷாவை பத்தி படிச்சிருக்கிறீங்களா? பெரிய அறிஞர். அவர் எல்லா உயிர்கள் மீதும் அன்புடையவர். அவரை தேடி தினமும் பல ஆட்கள் வருவாங்க, பல மக்கள் வருவாங்க. அவர் பொண்டாட்டிக்கு அது பிடிக்காது, அவருடைய மனைவிக்கு அது பிடிக்காது. உடனே நம்மளை தேடி வந்திருக்காங்கன்னு சொன்னோன்னே, கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா, தண்ணி கொண்டாமா அப்படின்னு ஆர்டர் போட முடியாது. அந்த அம்மா யாருக்கில்லையும் எரிச்சலும் கரிச்சலும் இருக்கு, இவர் ஆர்டர் போட முடியுமா? தண்ணி கொண்டு அவன் அங்கேருந்து பாத்திரத்தை டபீர் டிபின்னு கீழே போடுவான். உடனே இருங்க, இப்போதான் இடி முழங்குது, இனிமேல் தான் மழை வரும் பாரு. அதனால கொஞ்ச நேரம் டக்குன்னு கொஞ்சம் தண்ணி வந்தோன்னா தண்ணியை கொஞ்சம் கொட்டும் பொழுது கொஞ்சம் தண்ணீர் வெளியில சிதறும். இப்பொழுது மழை சாரல் அடித்து கொண்டு இருக்கிறது, உங்களை தேடி தண்ணீர் வரும் பாரு. கணவனுடைய மனநிலை தர்மத்தை நோக்கி இருந்தால் மனைவியுடைய மனநிலை சுயநலத்தை நோக்கி இருக்கும். அந்த சுயநலத்தை நோக்கி இருக்கின்ற ஒரு மனைவியினுடைய எண்ணத்தை நீ பகையாக கருதினால் நீ பக்குவப்படவில்லை என்பது அர்த்தம். அவ மூலமாகவே நீ பக்குவப்படு. நீ அவளைத்தானே பாசமா நினைச்ச. கொஞ்சம் பொறுங்க அண்ணாச்சி, பொறுமையா இருங்க, வச்சுக்காங்க, ஆனந்தமா உட்காருங்க, பகவானை நோக்கி சந்தோஷமா உட்காருங்க. நீ மனைவி இந்த இடத்துல பகையா நினைக்க கூடாது. அவளை தானே என் ஆசை மயிலே, என் அண்ணன் கிளியே, என் மொழியே, என் செடி அப்படின்னா எல்லாம் பாசத்தோட கொஞ்சம் இல்ல. அன்னைக்கு எப்போ இளமை ரொம்ப திறமை இருக்கும்போது என் பொண்டாட்டிக்கு மிஞ்சினவுக்கு இந்த உலகத்திலேயே கிடையாது. அப்ப வேண்டாம், அம்மா வேண்டாம், அண்ணன் தம்பி வேண்டாம், நீ ஒருத்தியே போதும் அன்னைக்கு நினைச்சோம். ஆனா காலம் கடந்து அந்த திமிரும் வஞ்சகமும் ஏறும் பொழுது அவன் அந்த புருஷனை மதிக்க மாட்டான். அதே மாதிரி நல்ல பொண்டாட்டியா இருப்பா, அந்த மனைவியை கணவன் மதிக்க மாட்டான். இங்க யாரும் பெண் மட்டும் குற்றவாளி நினைக்க கூடாது. ஆம்பளையும் குற்றவாளி தான், பெண்ணும் குற்றவாளி தான். எல்லாருமே திருந்தணும், எல்லாருமே மனசை பக்குவப்படுத்தணும். யாரும் தனிப்பட்ட குற்றவாளின்னு மட்டும் இந்த உலகத்துல நான் யாரையும் சொல்லவே மாட்டேன். One of the coins symbols of two side. Coin ஒன்னாக இருந்தாலும் நாணயம் ஒன்னாக இருக்கும், ஆனா சிம்பிள் ரெண்டு சைடும் இருக்கும். ரெண்டு சைடு இல்லாத சிம்பிள் இல்லாத ஒரு காகிதம் செல்லுமாயா? ஒரு நாணயம் செல்லுமா? செல்லா துட்டு ஆயிரும். அத மாதிரிதான் எந்த குற்றம்னு இருந்தால், பிரச்சனைன்னு ஒன்று இருந்தால் அது ரெண்டு பக்கமும் இருக்கும். அந்த ரெண்டு பக்கம் தொடச்சி எடுக்கணும், அப்பதான் அது சுத்தமா இருக்கும். அத மாதிரி அந்த ஐயா கொஞ்சம் அமைதியா இருங்க. அத மாதிரி நம்ம சிந்திக்க பெர்னாட் ஷாவுடைய வாழ்க்கையில் அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு.
அப்ப இந்த இடத்துல சிந்திக்கிறது என்ன? நீ யாரை ஆசையோடு எடுத்தாயோ, யாரை நீ ஆவலாக வேண்டும் என்று நினைத்தாயோ, இதுதான் இந்த உலக வாழ்க்கைக்கு நமக்கு கடைசி வரை சரியா இருக்கும் நீ என்னைக்கு நினைச்சியோ, அந்த பற்றுக்கு உனக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறேன் பாருடா. அந்த முற்றுப்புள்ளிக்கு பிறகுதான் இந்த உலக வாழ்க்கை வேண்டாம்னு நீ முடிவுக்கு வருவன்னு பார்த்தான். பொண்டாட்டி புத்திய மாத்துனான். யாரு? காரணகர்த்தா கடவுள். நீ பெத்த பிள்ளையின் மீது பாசமாக இருந்து இந்த உலகத்தை கழிச்சுக்கலாம் நீ நினைச்ச, அந்த பிள்ளையை இந்த உலகத்துல இல்லாம ஆக்குனான். இப்போ பொண்டாட்டிக்காகவும் இல்லை, பிள்ளைக்காகவும் இல்லை, யாருக்காக? வசந்த மாளிகை பாட்டு இல்லை, யாருக்காக அந்த பாட்டு இல்லை இது. இப்பொழுது இந்த உடலும் உயிரும் யாருக்காக? விதி வருவரை காத்திருக்கும் அந்த காரணத்திற்காக. இதுதானே உண்மை. அதனால எந்த பற்றாக இருந்தாலும் நம்மை விட்டு போகலாம், எந்த பாசமா இருந்தாலும் நம்மளை விட்டு அழியலாம். யார் வேண்டுமானாலும் நம்மளை விட்டு என்னைக்குனாலும் போகத்தான் போறாங்க. புது புது பிறவிகளும் புது புது எண்ணங்களும் உலகத்தில் தோன்றத்தான் போகிறது. என்றும் நிலையானது இந்த ஆத்மா மட்டும்தான். அந்த ஆன்மாவுக்கு ஒரே ஒரு துணை நம் கண்களுக்கு புரியாத கருத்து மிகுந்த பேராற்றலாகிய கடவுள் என்னும் பரோபகர சக்தி தான். அந்த ஒரு சக்தியை கண்களால் காண முடியாமல் பல குறியீடுகள் மூலமாக அவதார புருஷர்களின் பெயரில் கருப்பசாமி என்றும், ஸ்ரீராமர் என்றும், முருகன் என்றும், வெற்றிவேல் என்றும், அன்னை காளி என்றும், நீலி என்றும், சூலி என்றும் பல்வேறு கோணத்தில் இந்த உலகத்தில் நாம் வணங்கி கொண்டிருக்கிறோம். யாரை வணங்கினாலும் சென்றடைவது ஒரே மகாசக்தியை மட்டும்தான். உள்ளத்தை தூய்மைப்படுத்துங்கள். எந்த ஆசையும் நிலைக்காது, எந்த பாசமும் நிலைக்காது, எந்த பேர் ஆசையும் நிலைக்காது, எந்த பேர் ஆனந்தமும் நிலைக்காது. இறுதியில் இந்த ஆத்மா என்னைக்குனாலும் அனாதைதான். ஆத்மாவுக்கு சொந்தமில்லை, பந்தமில்லை, குலமில்லை, கோத்திரமில்லை, அதுக்கு சாத்திர சம்பிரதாயமும் இல்லை, சாதியும் இல்லை, மதமும் இல்லை, பேதமும் இல்லை, எந்த ஒரு போதனையும் அதற்கில்லை. அது சுத்த சக்தி. அந்த சக்தி மிகுந்ததை மனதால் அறிவால் உணர்ந்தால் அதுதான் ஞானம். அதை புரிய வைக்க ஒரு குரு தேவை. அதை நாம் அடைவோம். அந்த குரு உங்களை விசுவாசமாக ஏற்பதற்கு எல்லாருடைய மனதிலும் ஒரு தூய்மை தேவை. அந்த மாசில்லாத மனம்தான் ஈசன் குடிகொள்ளும் கோயிலாக இருக்கும். ஆகையினால் மனதை பக்குவப்படுத்துவோம். எல்லார் மனதிலும் நாம் வாழ்வோம். எல்லார் மனதிலும் ஈசனை குடியிருக்க வைப்போம். கடவுளிருக்கும் மனதை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நம்மளை சுத்தப்படுத்திக் கொள்வோம். வாழ்க என்று வணங்குகிறேன். வாழ்க.